அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட கொள்கை குழப்பங்களையும் அது எவ்வாறு எதிர்கொள்ளப்பட்டது என்ற விவரங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட அடுத்த குழப்பம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சமுதாயத்திலே அதிகமான மக்கள் ஜக்காத் என்ற கடமையை நிராகரித்தார்கள். ஜக்காத்து நாங்கள் இனிமேல் தரமாட்டோம், ஜக்காத்து என்ற கடமை நபிகள் நாயகத்தோடு முடிந்து விட்டது, அவங்க காலத்துக்கு தான் இந்த கடமையை தவிர தொழுகையை மாத்திரம்தான் நாங்கள் நிலைநாட்டுவோம், ஜக்காத்து தரமாட்டோம் என்று ஒரு புரட்சி அங்கே வெடிக்கிறது. அபூபக்கர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இப்படி ஒரு கூட்டம் கிளம்புகிறது. இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம் நினைக்கிறீங்க? அதான் ஆச்சரியம். இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மக்காவிலும் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட மதீனாவிலும் தாயிஃபில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலும் பஹ்ரைன்ல உள்ள இன்னொரு சிறு கூட்டமும் தவிர ஒட்டுமொத்த அரபுகளும் இதை எதிர்த்தார்கள். அதாவது ஜக்காத் தரமாட்டோம்னு சொன்னவங்க சின்ன கூட்டம் இல்லை, தருவோம்னு சொன்னவங்க தான் சின்ன கூட்டமா இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போயிட்டாங்களா இல்லையாங்கிறதுல அதிகமான பேர் தப்பான கருத்துல வந்து பிறகு சரியான நிலைப்பாட்டுக்கு வந்தார்களோ, அதே மாதிரி என்ன ஏற்படுதுன்னு கேட்டா ஜக்காத்துங்கிறதுக்கு வந்து எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது, அபூபக்கரே உங்களை நாங்க ஆட்சியாளரை ஏத்துக்குருவோம், ஆனால் இந்த ஜக்காத்துங்கிற டாபிக் வந்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு Islam ஏ வேண்டியதில்லை. காசு விஷயத்துல மனுஷன் அப்படித்தான் இருக்கிறான். உசுரிய கொடுத்த ஒரு சகாபாக்கள், அல்லாவுக்காக எவ்வளவு தியாகங்களை செய்த சகாபாக்கள், கஷ்டப்பட்டவர்கள், இந்த காசு விஷயம் வந்தோன்னு என்ன பண்ணிடுறாங்க, அப்படியே கூட்டம் கூட்டமா மஷூரா பண்ணி மஷூரா பண்ணி என்ன அவர்கள் கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய சமுதாயம் அரபு சமுதாயம், கோத்திரமா தான் இருப்பாங்க. அந்தந்த கோத்திரத்தார்களும் தங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை பண்றாங்க. ஆலோசனை பண்ணி நம்ம இனிமே ஜக்காத்து கொடுக்க கூடாது, ஜக்காத்து வந்து ரசூல்லா காலத்தோட முடிஞ்சிருச்சு. இதுல முக்கியமா சொல்வதாக இருந்தால் பனு ஹனீஃபாங்கிற கூட்டத்தினர்கள், பனு அசதுங்கிற கூட்டத்தினர்கள், பனு தையி என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினர்கள், பனு கத்வான், பனுனா கோத்திரம் அர்த்தம், கத்வான்கிற கோத்திரத்தார்கள், ரபியாங்கிற கோத்திரத்தார்கள், சலீம்ங்கிற கோத்திரத்தார்கள், பனு தமீம் என்ற கோத்திரத்தார்கள், இதெல்லாம் ஒரு பெரிய அளவுல உள்ள ஒரு கோத்திரம். இவங்க கூட்டம் கூட்டமாக சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா தங்களுக்குள்ள ஒரு தலைமையை உருவாக்கி கொண்டு தங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை செய்து கொண்டு இந்த ஜக்காத்துன்னு கேட்டு வந்தா விரட்டணும் ஆட்களை, ஜக்காத்து கொடுக்க கூடாது, ரசூல்லா காலத்தோடு அது முடிஞ்சு விட்டது. இப்ப மற்றபடி ஏதோ தொழுவ சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னா நம்ம செஞ்சுட்டு போயிருவோம். இங்க இருந்து அபூபக்கர் ஜக்காத்து வசூலிக்கு ஆள் அனுப்புனாருன்னு வைங்க, இந்த ஜக்காத்துன்னா நீங்க இன்னைக்கு உள்ள மாதிரி விளங்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின சமுதாயத்துல ஜக்காத்து கட்டாயமா வசூல் பண்ணிடுவாங்க. ஏன் மறுக்கிறாங்கன்னு கேட்டா அவங்கவுங்க இஷ்டத்துல விட்டுருந்தா கொடுக்கறவங்க கொடுப்பாங்க, கொடுக்காதவங்க கொடுக்க மாட்டாங்க, தெரியாது, கொடுத்தவங்க கூட சொல்லிக்கிறலாம். ஆனால் இப்ப ரசூல்லா உருவாக்கின சமுதாயம் எப்படி இருந்தது? ஒரு ஆட்சியை உண்டாக்கிட்டாங்க. ஆட்சியை உண்டாக்குன உடனே யார் யார்கிட்ட எவ்வளவு ஒட்டகம் இருக்குது, யார் யார்கிட்ட எவ்வளவு ஆடு இருக்கிறது, யார் யார்கிட்ட எவ்வளவு மாடு இருக்கிறது, நகை எவ்வளவு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறது எல்லாம் கணக்கு பார்த்து அதை அரசாங்கம் வசூலித்து கொண்டு போய்விடும். இஸ்லாமிய அரசாங்கம் கட்டாயமா வசூல் பண்ணிட்டு போயிடும். அப்ப இந்த ஜக்காத்தை வந்து கொடுக்கறேன்னு ஃபார்மாலிட்டிக்கெல்லாம் சொல்ல இயலாது, கொடுக்கறேன்னா கொடுத்தாகணும். அப்ப இவங்க என்ன பாக்குறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தா போனதோட இதை ஓச்சு கட்டிடுவோம், நபிகள் நாயகம் காலத்தோட கொடுத்த வரைக்கும் சரி, இப்போதைக்கு நம்ம கொடுக்க கூடாது என்று சொல்லி பெரிய ஒரு கூட்டம் வந்து இந்த சிந்தனைக்கு வருகிறது. எந்த அளவுக்கு வர்றாங்கன்னு கேட்டா, இந்த ஜக்காத்து மேட்டரை வைத்துக் கொண்டு Islam த்தை விட்டு வெளியேறினார்கள்.
ஜக்காத்து தான் கொடுக்கணும்னு சட்டமா இருந்தால் அது எங்களுக்கு அந்த Islam வேண்டியதில்லை. எங்க காசு எங்களுக்கு, அதுல இருந்து பங்கு கேட்டீங்கன்னு வைங்க, அப்படிப்பட்ட ஒரு Islam தேவையில்லை என்று சொல்லி நான் ஏற்கனவே சொன்ன அந்த கோத்திரத்தார்கள் எல்லாம் Islam த்தை விட்டு வெளியேயும் போய்விட்டார்கள், மதம் மாறிவிட்டார்கள். மதம் மாறிக்கொண்டு நாங்க இனிமே முஸ்லீம் கிடையாது, தொழுகை மட்டும் சொல்றீங்கன்னா நாங்க ஓகே, நோன்பு வைக்க சொன்னீங்கன்னா ஓகே, ஹஜ்ஜி செய்ய சொன்னீங்கன்னா ஏதோ போச்சு ஒத்துக்குருவோம், ஜக்காத்துன்னு வந்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு அந்த மார்க்கம் வேண்டியதில்லை என்று ஒரு குழப்பம் அவர்களுக்கு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த குழப்பம் எப்படி ஏற்பட்டது, ரீசன் என்ன, அது நீங்க விளங்கிக்கணும். அது எப்படி நம்மளுக்கே தெரியுது ஜக்காத்து கடமைன்னு சொல்லி. Quran ல பல இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், அகீமு ஸலாத்துங்கிறான், அதோட சேர்த்து ஆத்து ஜக்காத்துங்கிறான். தொழுகை நிலைநாட்டுங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் கூட சேர்த்து தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்க, ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்லி அதை இணைச்சு இணைச்சு அல்லாஹ் என்ன செய்யறான், Quran ல சொல்லி கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இவங்க ஏன் இதை மறுக்கிறாங்க, எதனால மறுக்கிறாங்கன்னு கேட்டா, மறுத்தவர்கள் வந்து ரெண்டு சாராரா இருந்தார்கள். ஒரு சாரார் உண்மையில் அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபிகள் நாயகத்தினுடைய கை ஓங்கி போன உடனே பயந்து கொண்டு அதை கொடுத்து வந்தவர்கள். சுத்தி இருக்கிற நான் சொன்ன இந்த கோத்திரத்தார்கள் ஒரு சாரார் எப்படி இருந்தார்கள் கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய கை ஓங்குது. எங்க ஓங்குது? பாரசீக சக்கரவர்த்தி எதிர்த்து யுத்தத்துக்கு போறாங்க, அதை கண்ணால பாக்குறாங்க. ரோமாபுரி சக்கரவர்த்தி எதிர்த்து நபிகள் நாயகம் படை அனுப்புறாங்க, அதை கண்ணால பாக்குறாங்க. ஆஹா, இந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஒண்ணும் பண்ண இயலாதுன்னு சொல்லி மதீனாவை சுத்தி இருந்த சின்ன சின்ன கோத்திரம் எல்லாம், இல்ல நாங்க நீங்க என்ன கேட்கறதுல கொடுத்துடுறோம், ஜக்காத்து கொடுக்குறேன் இல்ல ஜிசியா கொடுக்குறேன்னு கேட்பாங்க, இல்ல ஜக்காத்தை நாங்க கொடுத்துடுறோம் என்கிற மாதிரி வேண்டா வெறுப்பாக கொடுத்து கொண்டிருந்தார்கள் ஒரு கூட்டம். அவங்க எதனால கொடுத்தாங்க? பயந்து கொண்டு கொடுத்தார்கள். இஸ்லாமிய அரசாங்கம் வன்மையா நடவடிக்கை எடுக்கும், மோதியெல்லாம் நிக்க முடியாது, நிர்வாகம் பண்ணுவதற்கு கட்டாயமா வாங்கிருவாங்க, வாங்கி கட்டாயமா ஏழைகளுக்கு கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சு வச்சிருந்த காரணத்தினால் அப்படி ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போன உடனே இந்த செட்டப் உடைஞ்சிரும் நினைச்சாங்க. அவங்க நினைப்பு என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிற அந்த ஒரு தலைமை இருக்கிற வரைக்கும் இந்த நிர்வாக செட்டப் இருக்கும், அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவன் அவன் துண்டு துண்டா செதறி போயிருவான், இவ்வளவு பெரிய பலமான ஒரு அரசாங்கமாக இது நீடிக்காது, அதனால தைரியமா நம்ம என்ன செய்யலாம், உடைச்சு போடலாங்கிற மாதிரி ஒரு கூட்டம் நடித்து கொண்டிருந்த ஒரு கூட்டம். இந்த கூட்டங்கள்ல ரெண்டு சாரார் ஜக்காத்தை மறுத்தவர்கள்ல இரு கூறாக இருந்தார்கள். ஒரு கூறு வந்து Islam த்தில் இல்லாமல் இருந்து Islam த்தில் இருந்ததாக நடித்த முனாபிக்குகள், நயவஞ்சகர்கள். அவர்கள் மதீனாவில் மாத்திரம் இல்லாமல் சுற்று வட்டார கோத்திரங்கள்ல இருந்தார்கள். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆட்சிக்கு பயந்து கொண்டு கொடுத்தார்கள். ஆட்சி வீக்கா போயிரும், அடிபட்டு போயிரும், இனி அபூபக்கர் தலைமையில எப்படி ரசூலுல்லாவுடைய தலைமை மாதிரி இருப்பாங்க, மக்கள் எப்படி இவரு கட்டுப்பட்டு போவாங்க? அவர் சொன்னார்னா ஒரு வாரத்தில் அப்படி கட்டுப்படுத்திடுவாரு, இவர் சொன்னா அப்படிலாம் நிக்காது, உடைஞ்சு போயிரும், பாத்துக்கிருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல அவங்க வேண்டா வெறுப்பா கொடுத்தவர்கள் எல்லாம் எதிர்த்தார்கள். இன்னொரு சாரார் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ரெண்டு நோய் இங்க ஏற்படுகிறது. இவர்கள் கூட நோய் என்று சொல்ல இயலாது. என்ன, இவர்கள் Islam த்தில் இல்லாதவர்கள், இது வந்து ஒரு நோய் என்றோ குழப்பம் என்று சொல்ல இயலாது. நடித்தவர்கள் வந்து அம்பலப்பட்டு போனார்கள், அப்படித்தான் சொல்ல முடியும். இன்னொரு சாரார் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் டேஞ்சரானவங்க. அந்த நோய் வந்து இன்னைக்கு இருக்கிறது. அந்த சாராரோட நோய் என்னன்னு கேட்டா, அவர்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு Islam த்துல எல்லாம் கரெக்டா இருக்கிறது, இருந்தாலும் காசு கேட்கறது மட்டும் அது பிடிக்கல, அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குமா Quran ல இருந்த இந்த கொடுக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு குறுக்கு வழி ஏதாவது இருக்குமான்னு தேடி பார்த்து ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கிறாங்க.